வணக்கம் நண்பர்களே, வாங்கோ கொண்டு வந்த சாமான்கள் எல்லாம் இப்போ பார்ப்போம். பாருங்க, பிரான்ஸ்லேருந்து தங்கச்சி தந்த கடல் உணவுப் பொருட்கள் பாருங்க. இது அந்த திருக்க மீன் நண்டு தந்திருக்கிறா, இறால் தந்திருக்கிறா. இது வந்து சோமொன்னு சொல்லி அந்த மீன்,
லக்சன் மீன்ஸ்
லக்சன் மீனுன்னு சொல்லி இந்த நாங்கள் சோமனுன்றது டொச்சிலாம் இது டோரான்னு சொல்லி இங்கே அங்கே அங்கத்தையும் இலங்கை திரளி மீன் போல் அந்த மீனும் எல்லாம் நாங்கள் ஃப்ரான்ஸ்லேருந்து சிஸ்டர் கொண்டு வந்த இதுக்கு பாருங்க.
திரளி மீன்.
நான் ரொட்டி கடையில் வாங்கி தந்துருக்கிறேன். இது சோமோசா செய்தவ அதில் கொஞ்சம் தந்திருக்கு. பாருங்க, ஸ்ரீலங்காலேருந்து வந்த நெத்தலி கருவாடு அதுவும் தந்துருக்கு. வாங்கினா இப்படி தான் வெட்டி வைக்கிறது. பாவக்காய் பாருங்க, பாவக்காய் வெட்டி டீ ஃப்ரிட்ஜுக்கு வச்சுட்டு நாங்கள் சாப்பிட்றது. அதுவும் சிஸ்டர் தந்துரு. பாவக்காய் பாருங்க, பாவக்காய். முதல் மீன் அதுகள் காட்டியிருப்பேன். இதுவும் அங்கே தங்கச்சி இந்த சந்தையில் போய் வாங்கினது. இது வந்து சுரக்க நீட்டாக இருக்கிறது. முதல்ல ஒருக்கா சமைச்சேன்னா அதுவும் தங்கச்சி கொண்டு வந்தது. இஞ்சால இந்த கத்தரிக்காய், ஏதோ கத்திரிக்காய், சுண்டங்கத்தரிக்காயோ கண்டங்கத்திரிக்காய் இன்னும் பேர் இந்த கத்திரிக்காய்.
முட்டி கத்திரிக்காய், பச்சை கத்திரிக்காய்.
அதான் பச்சை கத்திரிக்காய், ஆனால் என்ன பேருன்னு தெரியல. அந்த வெங்காயம், சிவத்த வெங்காயம், இதுவும் அந்த சிவப்பு வெங்காயம், சின்ன கொஞ்சம் சின்ன வெங்காயம் வாங்கி தந்துருக்கிறா. இஞ்சி வாங்கி தந்திருக்கா. இதுவும் நீத்துக்காயோ சுரைக்காயோ தெரியாது உண்டு. இது மிஞ்சத்தியான் கத்தரிக்கான்னு சொல்லியிருக்கு. இது கொஞ்சம் அந்த கசப்பு தன்மை இருக்குமெண்டு புதுவிதமாக இருந்தது, அதுவும் வாங்கியிருக்கிறோம். இது கிழங்கு தங்கச்சி வாங்கி தந்திருக்க, ராசவள்ளி கிழங்கு. இது ஒரு காய் சைனீஸ் ஆக்கள்ன்ற. இதை நான் சும்மா தோலை உரித்து போட்டு வெட்டி சாப்பிட்றது அப்புள் போல் இருக்கும். கச்சான் வாங்கி தந்திருக்கு, மச்சான் பிள்ளையார் வாங்கி தந்திருக்கிற கச்சான். அதோட கத்தரிக்காய். இது கலர் வந்து பாருங்க, இப்படி இந்த கலர் வியோலட் கலர் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது பிளாக்கோட்டை வாங்கி தந்திருக்கிறா. இது வெங்காயத்தாள் வாங்கி வச்சுக்கோ. இங்கே பாருங்க, அங்கே வெள்ளார சந்தையில் வாங்கினது. உண்மையிலேயே சூப்பரான மலிவு அங்கே சந்தையில் வெள்ளார. இது அந்த உருளைங்காய் எடுத்திருக்கிறோம் ரெண்டு. அதோட இது பழங்கள். இது இஞ்சத்தியான் காக்கி பழம், மாதுளம்பழம் வாங்கி வச்சுக்கிறோம், அதுவும் வாங்கி தந்திருக்கிறோம். மாம்பழங்கள் வாங்கி தந்திருக்கிறோம். இவ்வளோமே தங்கச்சி தந்த பழங்கள், சாமான்கள் எல்லாமே வாங்கிக்கோ. முதல் மீன் வாங்கியிருக்கிறோம். எல்லாம் ஃப்ரான்ஸான். இதே போல் அவ மில்டோவி எல்லாம் செய்து தந்திருக்கிறா. அப்படியே பலகாரங்கள், ரொட்டிகள் எல்லாம் அந்த மாதிரி தந்திருக்கா. கொஞ்சம் சாமான்கள், வீட்டுக்கு சாமான்கள் எல்லாம் தந்திருக்கிறா. அதோடு எங்களுக்கு அரிசி எல்லாம் தந்திருக்கிறா. பசுமதி அரிசி இதை வாங்கி தந்திருக்கிறா. ஏன்னா சாமான்கள் தந்திருக்கா, எண்ணெய் வாங்கி தந்திருக்கிறா, எல்லாமே வாங்கி தந்திருக்கிறா. சாப்பாடு சாமான்கள் அதெல்லாம் இப்போ காரக்கு அடைக்க நம்ம எடுக்கையில் எல்லாம் எடுத்து நாங்கள் அதெல்லாம் இதண்டுவோம். இப்போ இது சிம்பிளாக உங்களுக்கு காட்டியிருக்கிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்துங்கள். மீண்டும் அடுத்த ஒரு காணொளியில் சந்திப்போம்.